ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
கரூரில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் Vijay பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக உயர்நீதிமன்றம் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளது. இதனால் சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு சிறப்பு புலனாய்வு குழு நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டது. நாமக்கல் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு கரூர் செல்லும் வழியில் Vijay யின் பிரச்சார வாகனத்தில் இருசக்கர வாகனங்கள் மோதி விபத்து ஏற்பட்டது. இது தொடர்பாக ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை என கேள்வி எழுப்பிய உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் வழக்கு பதிவு செய்து Vijay யின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்யவும் உத்தரவிட்டார். விபத்து நடந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவின. ஆனால் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் தரப்பில் புகார் எதுவும் கொடுக்கவில்லை எனவும் இந்த சம்பவம் எங்கு நடந்தது எனவும் தெரியாமல் போலீசார் வீடியோ காட்சிகளின் அடிப்படையில் தேடி வந்தனர். பின்னர்தான் இந்த விபத்து சம்பவம் தேசிய நெடுஞ்சாலையில் கரூர் மாவட்டம் தவிட்டுப்பாளையம் சோதனைச்சாவடி அருகே நடந்திருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். இதையடுத்து மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் அல்லது மற்றவருக்கு காயத்தை ஏற்படுத்தும் வகையில் அதிவேகமாக வாகனத்தை ஓட்டுதல் என்ற பிரிவின் கீழ் Vijay யின் பேருந்து ஓட்டுநர் மற்றும் பல்சர் மற்றும் யமஹா இருசக்கர வாகன ஓட்டிகள் இருவர் என மொத்தம் மூன்று பேர் மீதும் வேலாயுதம் பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். உடனடியாக Vijay யின் பிரச்சார வாகனம் பறிமுதல் செய்யப்பட வேண்டும் எனவும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் அடுத்த கட்டமாக விபத்தை ஏற்படுத்தியதாக Vijay யின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்ய வாய்ப்புள்ளதாக போலீசார் தரப்பில் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பிரச்சார வாகனம் Vijay யின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் சரவணன்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.